டேய், நியூஸ் சேனல் போடுறா, எலெக்ஷனை பற்றி பார்க்கணும். நான் கிரிக்கெட் பார்க்கணும், IPL. Daily cricket தான்டா பார்க்குற. இப்போ என்ன கிரிக்கெட் பார்த்து பார்த்து கிரிக்கெட் பிளேயர் ஆக போறியா? நீ என்ன election news பார்த்து எம்பி ஆக போறியா? விட்டுட்ட. அப்பா, நீங்கள் என்ன election news பார்த்து எம்பி ஆக போறீங்களாப்பா? என்னடா இது IPL அப்பலேருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கா, அவுட் ஆகவே மாட்டேங்கிறான். இதுக்கு தான் நியூஸ் சேனலை போடுறான்னு சொல்றது. அரசியலை கொஞ்சமாவது பார்க்கணும்டா, அரசியல் அறிவை வளர்த்துக்கணும்டா. அங்கேயும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, அவுட் ஆக மாட்டேங்கிறாங்க. டேய் வாய முடுறா, எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு.
சிக்ஸு சிக்ஸர் டாடி, பாத்தியாப்பா என் தலைவரை?
என்னடா பெரிய உன் தலைவர்? உன் தலைவர் இந்த வருஷம் ஏதோ ஒரு டீமுக்காக விளாட்றாரு, அதுக்கும் முந்தின வருஷம் ஏதோ ஒரு டீமுக்காக விளாண்டாரு, அதுக்கும் முந்தின வருஷம் ஏதோ ஒரு டீமுக்காக விளாண்டாரு.
டாடி கண்ணாடியை போட்டு பாருடி, என் தலைவர் இருந்தாலும் ஒரே டீம் தான், போனாலும் ஒரே டீம் தான். அப்பவும் எல்லோ டிஷர்ட்டு, இப்பவும் எல்லோ டிஷர்ட்டு. உன் தலைவர் தான் இந்த எலெக்ஷன்ல ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணியில இருக்காரு, அதுக்கும் முந்தின வருஷம் எலெக்ஷன்ல ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணியில இருந்தாரு, அதுக்கும் முந்தின வருஷம் ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணியில இருந்தாரு. இப்ப எந்த கட்சியில கூட்டணியோட இருக்காருன்னே தெரியல டாடி.
அதுக்கு தான் நியூஸ் சேனலில் போடுறான்னு சொல்றேன்.
அதெல்லாம் நீ அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு IPL தான் பார்த்தாகணும்.
அதான்டா சொல்றேன், நியூஸ் சேனலை போடு. எலெக்ஷன் வருதுல்ல, ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் மக்களுக்கு என்னென்னலாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ஓட்டு போடுற வயசு வந்துருச்சுல்ல?
எனக்கு ஓட்டு போடுற வயசு இன்னும் வரலையே.
ஐயோ என்ன சொல்ற, உன்னால வரப்போற வருமானம் போச்சேடா.
என்னால் என்ன வருமானம் வரப்போகுது?
உன்னால எந்த வருமானமும் வரப்போறது இல்லை, அது எனக்கு தெரியும். ஆனா உன் ஓட்டுக்குன்னு ஒரு வருமானம் இருக்குல்ல, அது போச்சேடா. சரிடா, ரெண்டு பேரும் சமாதானமா போயிடுவோம். நான் நியூஸ் சேனல் பார்க்கும்போது நடுவில் விளம்பரம் வந்தா நீ IPL பார்த்துக்கோ, நீ IPL பார்க்கும்போது நடுவில் விளம்பரம் வந்தா நான் நியூஸ் சேனல் பார்த்துக்கிடுவேன். ஓகே தானே?
Okay daddy.
எப்படிடா நம்ம ராசதந்திரம்.
நீங்கள் நியூஸ் பார்க்கும்போது நடுவில் விளம்பரம் வந்தால் நான் நல்லா IPL பார்த்துக்குவேன். ஆனால் நான் IPL பார்க்கும்போது நடுவில் விளம்பரம் வந்தால் நீங்கள் 10 செகண்ட் தானே that news பார்க்க முடியும். ஏன்னா அவங்க விளம்பரம் போடுறதே 10 செகண்டு தானே.
டேய் நியூஸ் சேனலை போடுறா.
இந்த அவ்வளோதான்ப்பா மேட்ச் முடிஞ்சிருச்சு.
டேய் நியூஸ் சேனலை போடுறா.
இந்த அவ்வளோதான்ப்பா மேட்ச் முடிய போகுது.
டேய் இன்னும் எவ்வளோ நேரம்டா ஆகும்?
இன்னும் 2 மணி நேரம் தான்ப்பா.
இது 2 மணி நேரமா? எதுக்குடா?
இப்போதான் CSK bowling போட்டிருக்காங்க, இன்னும் அவங்க பேட்டிங் பிடிக்க வேண்டாமா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும். அப்போது நான் இப்போ நியூஸ் பார்க்க நாளைக்கு காலையில.
நாளைக்கு காலைல பாருங்க.
ஆமாம், இந்த டிவியை வாங்காத வாங்காதன்னு சொன்னால் கேட்கவே இல்லை. இப்போ டிவி வேலை செய்ய மாட்டேங்கியா, இல்லை இந்த ரிமோட் வேலை செய்ய மாட்டேங்கியான்னு தெரில.
வா, டிவி ரிமோட் இங்கே இருக்கு, அது ஏசி ரிமோட்.
ஓ, அதனால தான் வால்யூம் கூட்ட கூட்ட குளிர்ச்சா.
பா, உங்க கட்சி தோத்துக்கிட்டே இருக்கேப்பா, எப்பதான்ப்பா ஜெயிக்கும்?
டேய், பல நாள் தோற்றவன் ஒரு நாள் வெற்றி பெறுவான்.
ஆனா இந்த பழமொழி இப்படி வராதேப்பா.
எப்படி வரும்பா?
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான், அப்படிதானே வரும்.
ஓ, வரட்டும் வரட்டும், பிரச்சனை இல்லை, எஞ்சி போடா. உன் ஸ்கூல் ஃப்ரெண்டு விட்டுட்டு போயிட்டான், உன் காலேஜ் ஃப்ரெண்டு வேலைக்கே போயிட்டான். ஆனால் நீ இன்னமும் IPL match பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க. ஆ? உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டான், உங்கள் காலேஜ் ஃப்ரெண்டு டிக்கெட்டே வாங்கிட்டான். நீங்கள் இன்னமும் நான் எப்போ மேட்ச் பார்த்து முடிப்பேன், எப்போ ரிமோட்டை தருவேன், நீங்கள் எப்போ நியூஸ் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆ? நீங்கள் 6 அடி பாஞ்சா நான் 600 அடி பாய்வேன். கிழிப்ப ரிமோட்டை கூட மோதி.
எந்த கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக இவ்வளோ பெரிய டிவியில் IPL பார்க்கறது ஒரு தனி சுகம்தான்.
டேய், நான்லாம் என் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் டிவியே கிடையாதா. 3 தெருவு தள்ளி போய் அங்கே என் ஃப்ரெண்டு வீட்டில் தான்டா டிவியே பார்ப்பேன். அது உங்கள் தலையெழுத்து, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? டேய், நியூஸ் சேனலை போடுறா, நாட்டு நடப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கோடா. நியூஸ் சேனலை பார்த்தா நாட்டு நடப்பு என்னன்னு தெரிஞ்சுக்க தோணும், அதுக்கப்புறம் புரிஞ்சுக்க தோணும், ஏதோ மாற்றம் கொண்டு வரணும்னு தோணும், புரட்சி பண்ண தோணும். உலகத்தில் எவனோ ஏதோ ஒரு மூலையில் சாதிச்சிருப்பான், அவனை பார்த்து நான் மோட்டிவேட் ஆகி எனக்கும் ஏதாவது சாதிக்கணும்னு தோணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இவன் வேலைக்கு ஆவானான்னு தோணும், வேலைக்கு போவானான்னு தோணும், இவன் உருப்பிடுவானான்னு தோணும். எதுக்கு நான் நியூஸ் சேனல் பார்க்காமையே இருந்துருவேப்பா.
நான் என்ன கேட்குறேன், இந்த நாய் என்ன சொல்லுது?
சரி விடுறா, இந்த ஒரு இன்டர்வியூ தானே, உனக்கு என்ன வேற வேலையே கிடைக்காதா? அதுக்கு ஏன்டா அப்படி தோத்து போன மாதிரி உட்காந்துருக்க?
இல்லை, அதனால தான் நான் அப்படி உட்காரலப்பா.
பின்ன
ஆர்சிபி மறுபடியும் தோத்துருச்சுப்பா, அதனால தான் நான் அப்படி உட்காந்துருக்கேன்.
வா காரி டாய், இந்த நாய்க்கு இன்னும் பொறுப்பே வரல பாத்தீங்களா? அப்பா பேச்சு கேட்காத பிள்ளை தருதலையாதான்டா போகும்.
அப்ப நீங்க உங்க அப்பா பேச்ச கேட்கலையாப்பா?
டாய் டாய், டிவி ரிமோட்டுங்கடா. டாய், டிவி ரிமோட்டுங்கடா. அங்க இருக்கா? எங்க இருக்கு? டாய், இந்த நாய் ரிமோட்டே ஒழுங்கா வச்சுக்க மாட்டேங்க, இவன் எப்படிங்க குடும்பத்தை ஒழுங்கா வச்சிருப்பான்? இவன் வேஸ்ட்டுங்க, உருப்பட மாட்டான், குட்டிச்சவரு. காலேஜ் முடிச்சு 2 நாள் வீட்டில் இருந்தா பரவாயில்ல, 2.5 வருஷமா வீட்டில் இருக்கானே, இவன் எப்படிங்க உருப்பிடுவான்? டேய், வந்து எடுத்துக்கூறா. எங்க இருக்கு? இங்க இருக்கா? இங்கெல்லாம் இல்லையே. டேய், எனக்கு டிவி பார்க்குற ஆசையே போயிருச்சுடா. சரி, நான்சென்ஸ். ரிமோட்டு கிடைக்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண? அடங்கொய்யால.